அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். தற்போது நம்மளுடைய களஞ்சியம் வலைதளத்தில் ஆசிரியர்கள் ஏற்கனவே தேர்வு செய்த ஓல்டு ரெஜிமையோ அல்லது நியூ ரெஜிமையோ தற்பொழுது மாற்றம் செய்து கொள்வதற்கான ஆப்ஷன் எனேபிள் செய்யப்பட்டுள்ளது. அதனை நாம் எவ்வாறு மேற்கொள்ளலாம் என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்ப்போம். அதற்கு உங்களுடைய மொபைல் அல்லது லேப்டாப்பில் குரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு சர்ச் பார்ல ifhrms அப்படின்னு கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு லிங்க் இருக்கும், களஞ்சியம் அப்படின்னு. அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் செய்தவுடன் உங்களுக்கு லாகின் பேஜ் ஓப்பன் ஆகிருக்கும். அதில் யூசர் ஐடியில் உங்களுடைய 8 டிஜிட் யூசர் ஐடியும் பாஸ்வேர்டையும் கொடுத்து சைன்இன் கொடுத்துக்கோங்க. சைன்இன் கொடுத்தவுடன் உங்களுடைய நெக்ஸ்ட் ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். இதில் மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயி செல்ஃப் சர்வீஸ்ன்ற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் செய்தவுடன் நெக்ஸ்ட் ஒரு பேஜ் வந்திருக்கும். அதில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய இன்கம் டேக்ஸ் டிக்ளரேஷன் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். இப்போ அதில் நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு செல்ஃப் சர்வீஸ் அப்படிங்கிற பேஜ் ஓப்பன் ஆயிருக்கும். அதிலே லெஃப்ட் சைடில் ஹோம், எம்ப்ளாயி ப்ரொஃபைல், அது கீழே பார்த்தீங்கன்னா ஐடி டெக்ளரேஷன்ற மூன்றாவது ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் செய்தவுடன் உங்களுக்கு நீங்கள் ஆல்ரெடி தேர்வு செய்த ஆப்ஷன் இங்கே வந்து உங்களுக்கு காட்டப்படும். நாம் வந்து என்னுடைய இதில் ஆல்ரெடி நியூ டேக்ஸ் regime வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். சப்போஸ் இப்போ நீங்கள் நியூலேருந்து ஓல்டுக்கு மாறணும் அப்படின்னு நினச்சின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் swap new to old regime அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ நீங்கள் நியூலேருந்து ஓல்டுக்கு மாறணும் அல்லது ஓல்டுலேருந்து நியூக்கு மாறணும்னா இந்த ஸ்வாப் அப்படிங்கிற அந்த நியூ டு ஓல்டு அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே இங்கே ஒரு பாப்அப் விண்டோ வரும். Swapping between regime can be done only once in the financial year. Click OK to continue or cancel to discard. நீங்கள் இதை ஓகே கொடுத்து உங்களுடைய ரெசியூமை மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா அதன் பிறகு இந்த ஃபைனான்சியல் இயர் முழுவதும் மாற்ற முடியாதுன்னு சொல்லுது. ஸோ நீங்கள் மாற்ற விரும்புனீங்கன்னா ஓகே கொடுக்கலாம், விருப்பம் இல்லைன்னா கேன்சல் கொடுத்துடலாம். ஸோ நீங்கள் நியூலேருந்து ஓல்டுலேருந்து மாறுவதற்கு இந்த ஆப்ஷனை பயன்படுத்தி மாற்றம் செய்து கொள்ளலாம். அதே போல் ஓல்டுலேருந்து நியூக்கு மாறுவதற்கும் இந்த மாதிரி ஆப்ஷன் உங்களுக்கு காட்டப்படும். நன்றி.